ஸோ நம்ம இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வேர்ச்சொல் பார்க்கலாம். ஓகேவா? வேர்ச்சொல் வேர்ச்சொல்ல ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க எல்லாரும். ஓகே, வேர்ச்சொல் வேர்ச்சொல்ல இப்போ பார்த்துக்கலாம். ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு வேர்ச்சொல்லோட டெஃபினேஷன் இதெல்லாம் தெரியும் அப்படின்னு வேர்ச்சொல்ல இருந்தாலும் நான் ஒரு வாட்டி சொல்கிறேன். வேர்ச்சொல் என்பது கட்டளை பொருள்களில் அமைய வேண்டும். வேர்ச்சொல்ங்கிறது கட்ட பொருள் கட்டளை பொருள் அமையணும். ஓகேவா? சொல்னா இப்போ வந்து வென்றான் அப்படின்னா வெல்லு, வெல் அப்படின்னு ஏவல் பொருளையும் கட்டளை பொருளையும் அமைக்கணும். ஒரு வேர் ஒரு சொல்ல ஒரு சொல் அமைஞ்சிச்சு அப்படின்னா அதோட வேர்ச்சொல் வந்து கட்டளை பொருளையும் ஏவல் பொருளையும் அமையிறது தான் வேர்ச்சொல். உங்களுக்கு முன்னிற்பவரை பார்த்து சொல்வது போல் இருக்க வேண்டும். உங்களுக்கு முன்னிருப்பவரை பார்த்து வேர்ச்சொல்ங்கிறது சொல்வது போல இருக்கணும். ஓடு, விளையாடு, படி, மகிழ், தூங்கு, சிரி, எழு, செய் அப்படின்னு கட்டளை பொருளில் இருக்கணும். ஓகேவா? அடுத்து எச்சங்களுக்காகவும் முற்றாகவும் உள்ள சொற்கள் வினை பகுதி வினை பகுதியா மாறுதல் வேர்ச்சொல் என்பது பொதுவாக எச்சங்களாகவும் முற்றாகவும் உள்ள சொற்களை வினை பகுதியா மாறுதல். எச்சங்களா இருக்கலாம், இல்லை முற்றாகவும் ஒரு சொல் இருக்கலாம். அது வினை பகுதியாக இருக்கிறது தான் வேர்ச்சொல் என்பது பொதுவாக கூறுவது. நான் சொன்ன மாதிரி கட்டளை பொருள் இருக்கணும், இல்லை ஏவலாகவோ இருக்கணும் இருக்கணும். பகுதி விகுதி பகுதி விகுதிகள் பகுதியாக அமைவதே வேர்ச்சொல்லாகும். பகுதி விகுதிகளில் பகுதியாக அமைவது தான் வேர்ச்சொல். விகுதியெல்லாம் வேர்ச்சொல் கிடையாது. வேர்ச்சொல் பற்றி அறிவதற்கு பகுதியா பகுபத உறுப்பிலக்கணத்தின் அறிவு மிகவும் அவசியம். வேர்ச்சொல் அறிவதற்கு பகுபத உறுப்பிலக்கணத்தின் அறிவு மிகவும் அவசியம். இங்கே வேர்ச்சொல் வந்து கொடுத்துருக்காங்க எடுத்துக்காட்டுக்கு. இப்போ நம்ம வேர்ச்சொல் மட்டும் படிக்கலாம், சரியா? வேர்ச்சொல் நட, ஏதாவது ஒன்று போச்சு அப்படின்னா டக்குன்னு அது கிளாரிட்டி வர மாட்டேங்குது. ஓகே, நட, நடந்தான் நட, படித்தான் படி, வைத்தான் வை, போயினான் போ, தின் தின்றான் தின், பார்த்தான் பார், கேட்டான் கேள், வந்தான் வா, மடிந்தான் மடி, விட்டான் விடு, உண்டான் உண், ஆக்கினான் ஆக்கு, தேய்ந்தான் தேய், சென்றான் செல், வாழ்ந்தான் வாழ், நடக்கிறா நடக்கிறது நட, போனான் போ, சென்றான் செல், போனான் போ, தொடங்குகிறது தொடங்கு. நடந்தான் நட, படித்தான் படி, வைத்தான் வை, போயினான் போ, தின்றான் தின், பார்த்தான் பார், கேட்டான் கேள், வந்தான் வா, மடிந்தான் மடி, விட்டான் விடு, உண்டான் உண், ஆக்கினான் ஆக்கு, தேய்த்தான் தேய் தேய்த்தான் தேய், சென்றான் செல், வாழ்ந்தான் வாழ், நடக்கிறான் நடக்கிறது நட, போனான் போ, சென்றான் செல், போனான் போ, தொடங்குகிறது தொடங்கு.
நடந்தானுக்கு நட, படித்தானுக்கு படி, வைத்தானுக்கு வை. கட்டளை பொருளாகவும் ஏவல் பொருளாகவும் இருக்கும். நல்லா கவனிங்க. நடந்தான் நட, படித்தான் படி, வைத்தான் வை, போயினான் போ, தின்றான் தின், பார்த்தான் பார், கேட்டான் கேள், வந்தான் வா, மடிந்தான் மடி, விட்டான் விடு, உண்டான் உண், ஆக்கினான் ஆக்கு, தேய் தேய்தான் தேய்த்தான் தேய், சென்றான் செல், வாழ்ந்தான் வாழ். நடக்கிறது அப்படின்னா நட, நடக்கிறது, வருகிறது, வருகின்றது, போகின்றது, நடக்கின்றது, நடக்குகிறது, நடக்கும்கிறது, எதுவாக இருந்தாலும் சரி நடங்கிறது மட்டும்தான் நமக்கு வேர்ச்சொல். போனான் போ, சென்றான் செல், போனான் சென்றான் செல், போனான் போ, தொடங்குகிறது தொடங்கு. ஓகேவா? இதில் உறங்குகிறது உறங்குகிறான், உறங்குகிறான், உறங்கினாள் உறங்கினாள் உறங்கு, வழி வாழிய வாழ், பேசினாள் பேசினாள் பேசு, வருக வா, தருகின்றான் தா, பயில் பயின்றாள் பயில், கேட்டார் கேள், அறைந்தான் அறை, கொண்டான் கொள், மொழிந்தாள் மொழி, வெட்டினான் வெட்டு, எள்ளற்க எள்ளு, நீக்கிய நீக்கு, உற்ற உரு, கூவியபடி கூவி, கெட் கொட்ட கொட்டு, உறங்கினான் உறங்கு, வாழிய வாழ், பேசினால் பேசு, வருக வா, தருகின்றான் தா, பயின்றான் பயில், கேட்டார் கேள், அறைந்தான் அறை, கொண்டான் கொள், மொழிந்தாள் மொழி, வெட்டினார் வெட்டு, வெட்டினார் வெட்டு, எள்ளற்க எள், நீக்கிய நீக்கு, எள்ளற்க எள், நீக்கிய நீக்கு, உற்ற உரு, உற்ற உரு, கூவியபடி கூவி, கூவியபடி கூவி, கொட்ட கொட்டு, வருவார் வா, வருவார் வா, சந்தித்தான் சந்தி, கற்றவர் கல், நகுதல் நகு, நவின்றான் நவில், இட இடு, வென்றான் வென்றான் வெல், நோன்றான் நோல், விற்றான் வில், வேரல் வேரல் வெல், சேறல் செல், கண்டான் காண், சந்தித்தார் சந்தி, நொந்தான் நோ, செத்தான் சா, இறந்தார்க் இர, அழித்தாள் அழி, கடிந்தா கடி, விழு விழுவார் வீழ், போனார் பே பேணார் பேண், இழந்தோம் இழந்தேம் இழந்தேம் இழ, எய்தார் எய்து, கொண்ட கொள், தழைக்க தழை, விடுத்து விடு, கிர கிரகிப்பு.
கிரகி. உறங்கினாள் உறங்கு. வாழிய வாழ். பேசினாள் பேசு. வருக வா. தருகின்றனர் தா. பயின்றாள் பயில். கேட்டார் கேள். அறைந்தான் அறை. கொண்டான் கொள். மொழிந்தாள் மொழி. வெட்டினார் வெட்டு. எள்ளற்க எள். நீக்கிய நீக்கு. உற்ற உறு. கூவியபடி கூவி. கொட்ட கொட்டு. வருவார் வா. சந்தித்தான் சந்தி. கற்றவர் கல். வருவார் வா. சந்தித்தார் சந்தித்தான் சந்தி. கற்றவர் கல். நகுதல் நகு. நவின்றான் நா நவில். இட ஈடு இட இடு. வென்றான் வெல். நோன்றான் நோல். விற்றான் வென்றான் வெல். நோன்றான் நோல். விற்றான் வில். வேரல் வெல். சேறல் செல். வேரல் வெல். வே வேரல் வெல். சேர் சேறல் செல். கண்டான் காண். சந்தித்தார் சந்தி. நொந்தான் நோ. துன்பம் நோனாலே துன்பம். செத்தான் சா. இறந்தான் இற. அழித்தாள் அழி. கடித்த கடி. வீழ்வார் வீழ். பேணார் பேண். இழந்தேம் இழ. எய்தார் எய்து. கொண்ட கொள். தழைக்க தழை. விடுத்து விடு. கிறுகிறுப்பு கிரகி. கிரகிப்பு கிரகிப்பு கிரை கிரகி. விடுத்து விடு. கிரகிப்பு கிரகி. வேர்ச்சொல் இறந்த காலம். வேர்ச்சொல் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இப்போ மூணையும் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வேர்ச்சொலுக்கு இறந்த காலம் மட்டும் பார்க்கலாம். நான் அப்படின்னா இறந்த காலத்தில் வந்தேன் அப்படின்னு சொல்லணும். வேர்ச்சொல் வந்தேனுக்கு இறந்த காலத்தில் வந்தேன் அப்படின்னு சொன்னான்னா வேர்ச்சொல் நான். வந்தோம் அதுக்கு நாங்கள். அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். காலம் எதுவாயினும் வேர்ச்சொல் ஒன்றே. காலம் எதுவாயினும் வேர்ச்சொல் ஒன்றே. இறந்த காலம், நிகழ்காலம். வர் வந்தேன், வருகிறேன், வருவேன் அப்படின்னா வான்னு சொல்லலாம். அதுக்கு வேர்ச்சொல் இங்கே நான்னு கொடுத்துருக்காங்க. வான்னு சொன்னால் வான்னு எடுத்து எடுத்துக்கிறீங்க. வந்தோம், வருகிறோம், வருகின்றோம், வருவோம் இப்படிலாம் சொன்னால் நாங்கள். வந்தோம் ப்ளூரலில் இருக்கு நாங்கள். வந்தாய், வருகிறாய், வருவாய் அப்படின்னு சொன்னால் நீ. வந்தீர், வந்தீர்கள், வருவீர்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள். அவன் வந்தான், வருகிறான், வருவான். ஓகேவா? அவள் வந்தாள், வருகிறாள், வருவாள். அவர் வந்தார், வருகிறார், வருவார். வந்தார் அவர். அவர்கள் வந்தார்கள், வருகிறார்கள், வருவார்கள். அவர்கள். அது வந்த, வருகிறது, வரும். அது வந்தன, வருகின்றன, வரும். வந்தன, வருகின்ற, வரும். அவை.
இவையெல்லாம் வேர்ச்சொல். வந்தன, வருகின்றன, வருவன, இதெல்லாம் அவை. வந்தது, வந்த, வருகிறது, வரி வருகிறது, வரும். இதெல்லாம் சொன்னால் அது வரும் அப்படின்னு சொன்னால் வரும். அது வந்தன, வருகின்றன, வரும். இதுக்கும் வருகி வருகின்றன, வரும் அப்படின்னு வந்தால் அவைதான். அவர்கள் வந்தார்கள், வருகின்றார்கள், வருவார்கள், வருவார், வருவார்னா அவர், கல் வந்தால் அவர்கள். ஓகேவா? இது நான், நாங்கள், நீ, நீங்கள், அவன், அவள், அவர், அவர்கள், அது, அவை. வேர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. வேர்ச்சொல் இறந்த காலம். தானா தந்தான், தந்தன், தா தந்தான் அப்படின்னா தாதான் வேர்ச்சொல். கண்டான் அப்படின்னா கான் தான் வேர்ச்சொல். பெற்றான் அப்படின்னா பெருதான் வேர்ச்சொல். நீந்தினான், நீந்தினாள் அப்படின்னா நீந்து தான் வேர்ச்சொல். நீந்தினாள் அப்படின்னா நீந்து தான் வேர்ச்சொல். பாடினாள் அப்படின்னா பாடு தான் வேர்ச்சொல். கொடுத்தார் அப்படின்னா கொடு தான் வேர்ச்சொல். தந்தான் அப்படின்னா தாதான் வேர்ச்சொல். தந்தான் அப்படின்னா தாதான் வேர்ச்சொல். கண்டான் அப்படின்னா கான் தான் வேர்ச்சொல். பெற்றான் அப்படின்னா பெருதான் வேர்ச்சொல். நீந்தினார் அப்படின்னா நீந்து தான் வேர்ச்சொல். பாடினார் அப்படின்னா பாடு தான் வேர்ச்சொல். கொடுத்தானர் அப்படின்னா கொடு தான் வேர்ச்சொல். தந்தனர் அப்படின்னா தாதான் வேர்ச்சொல். கண்டனர் அப்படின்னா கான் தான் வேர்ச்சொல். பெற்றனர் அப்படின்னா பெருதான் வேர்ச்சொல். நீந்தினர் அப்படின்னா நீந்து அதுதான் வேர்ச்சொல். பாடினர் பாடுதான் வேர்ச்சொல். கொடுத்தனர் கொடுதான் வேர்ச்சொல். நிகழ்காலம் தருகின்றனர், அதே தான் தருகின்றனர், தருவான், கண்டான், காண்பான், பெறுகின்றான். நிகழ்காலம் எதிர்காலம் எந்த காலமாக இருந்தால் என்ன, வேர்ச்சொல் ஒன்று தான். அதே தான் இப்போ வேர்ச்சொல் சொல்லு வேர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. பிறந்த பிற, பெற்ற பெரு, ஏற்றி ஏற்று, ஏற்றி ஏற்று, பரிந்து பரி, செய்யார் செய், ஆடினான் ஆடு, கொண்டில கொள், நீக்கிய நீக்கு, உரு, உயர்ந்து உயர், முடிந்த முடி, கூரர் கூறு, தோற்றுக தோற்று, தீட்டினார் தீண்டு, தீட்டினார் தீண்டு, கடவினார் கடவு, நிறுத்தினார் நிறுத்து, போற்றதும் போற்று, உணர்ந்தோர் உணர், சாற்றுகேன் சாற்று, விளைந்த விளை, அகழ்ந்து அகழ், உடுக்கம் உடு, பழுத்த பழு, பழுத்த பழு, ஏற்றம் ஏற்று, நிற்கும் நில், கெட்ட கொட்ட கொட்டு, தாழ்ந்த தாழ், தேற்றாய் தேறு, தவிராது தவிர், சொரிந்த சொறி, சேர்ந்தது சே சோர்ந்தது சோர், ஆட்டினான் ஆட்டு, ஆய்வகம் ஆய், ஆளவந்தார் ஆள், ஆடினாள் ஆடு, ஆற்றுப்படை ஆற்று, இகழ்ச்சி இகழ்.
பிறந்த பிற, பெற்ற பெறு. பிறந்த அப்படின்னா பிற, பெற்ற அப்படின்னா பெறு. ஏற்றி ஏற்று, பரிந்து பரி, செய்யார் செய்யி, ஆடினான் ஆடு, கொண்டில கொள்ளு, நீங்கிய நீக்கு, உற்ற உரு. ஏவல்லையும் கட்டளை பொருளையும் தான் வரும். உற்ற உற் உரு, உயர்ந்து உயர், முடிந்த முடி, கூறார் கூறு, தோற்றுக தோற்று, தீட்டினார் தீண்டினார் தீண்டு, கடவினார் கடாவு, நிறுத்தினார் நிறுத்து, போற்றதும் போற்று, உணர்ந்தோர் உணர், சாற்றுக்கேன் சாற்று, விளைந்த விளை, அகழ்ந்து அகழ், உடுக்கும் உடு, பழுத்த பழு, ஏற்றம் ஏற்று, நிறக்கும் நில், பழுத்த பழு, ஏற்றம் ஏற்று, நிற்கும் நில், கெட்ட கொட்ட கொட்டு, தாழ்ந்த தாழ், தேற்றாய் தேறு, தவிராது தவிர், சொரிந்த சொறி, சேர்ந்து சோர்ந்து சோர், ஆட்டினான் ஆட்டு, ஆய்வகம் ஆய்வு, அளந்தவர் அள ஆள், அள அளந்தார் ஆள், ஆடினாள் ஆடினாள் ஆடு, ஆட்டினான் ஆட்டு, ஆய்வகம் ஆய்வு, அழ ஆ ஆளந்தவர் ஆள ஆளந்தவர் ஆள், ஆளந்தவர் ஆள், ஆளந்தவர் ஆள், தாழ்ந்த தாழ், தேற்றாய் தேறு, தவிராது தவிர், சொரிந்த சொறி, சேர்ந்த சேர்ந்து சேர், ஆட்டினான் ஆட்டு, ஆய்வகம் ஆய்வு, ஆள ஆள வந்தார் ஆள், ஆட்டினான் ஆடு, ஆற்றுப்படை ஆற்று, இகழ்ச்சி இகழ், ஆற்றுப்படை ஆற்று, இகழ்ச்சி இகழ். கண்டான் காண், சென்றான் செல், கண்டான் காண் சென்றான் செல், அடங்காமை அடங்கு, ஆக்குதல் ஆக்கு, வாழ் வாழ், கூறிய கூறு, வந்து வா, ஆழம் பார்த்தால் ஆழ், அடக்குமுறை அடக்கு, அணிகலன் அணி, ஆயர்ச்சி ஆயர், உதிர்த்து உதிர், அகற்றா அகற்றாதீர் அகற்று, ஏந்தி ஏந்து, வணங்குவதும் வணங்கு, ஒளிந்திடுவோம் ஒளித்திடுவோம் ஒளித்திடு, தொங்குகின்ற தொங்கு, அ இடையிட்டது இடை ஈட்டது இடை ஈடு, உணர்ச்சி உணர், ஊக்குவித்தல் ஊக்குவி, உண உறிஞ்சினார் உறிஞ்சு, ஊடுருவல் ஊடுருவு.
கண்டான் காண் சென்றான் செல் அடங்காமை அடங்கு. கண்டான் காண் சென்றான் செல். கண்டான் காண் சென்றான் செல் அடங்காமை அடங்கு. ஆக்குதல் ஆக்கு. வாழ்தல் வாழ். கூர் வாழ் வாழ். கூறிய கூறு. வந்து வா. ஆழம் பார்த்தல் ஆழ். அடக்குமுறை அடக்கு. அணிகலன் அணி. அயர்ச்சி அயர்ச்சி அயர். உதிர்த்து உதிர். அகற்றாதீர் அகற்று. ஏந்தி ஏந்து. வணங்குவதும் வணங்கு. ஒழித்து விடுவோம் ஒழித்திடு. தொங்குகின்றன தொங்கு. இடையிட்டது இடை ஈட்ட ஈடு. இடையிட்டது இடை ஈடு இடை ஈடு. உணர்ச்சி உணர். ஊக்குவித்தல் ஊக்குவி. உணர் உறிஞ்சினார் உறிஞ்சு. உறிஞ்சினார் உறிஞ்சு. ஊடுருவல் ஊடுருவு. ஊடுருவல் ஊடுருவு. அடுத்து பார்க்கலாம். அடுத்து வேர்ச்சொல். சொல் வேர்ச்சொல். சொல்லு வேர்ச்சொல்ல. அகழ்ந்தான் அகழ். அகழ்ந்தான் அகழ்ந்தான் அகழ். அகன்று அகழ். அகன்று இந்த இரு வந்துச்சுன்னா இல் வரும். அது அகழ்ந்தான் அப்படிங்கிறதுக்காக அந்த அகழ் வருது. அந்த அகன்றான் வந்ததுனால அந்த அகழ் வருது. அகழ்ந்தான் அகழ். அகன்று அகழ். அடை அடைந்தோம் அடைந்தோம் அடை. அடைந்தோம் அடை. அணிந்தான் அணி. அறிந்து அறிந்து அறி. அறியாது அருமை. அறிந்தான் அறி. அடித்தாள் அடி. அலறல் அலறு. அகழ்ந்தான் அகழ். அகழ்ந்தான் அகழ்ந்தான் அப்படின்னா அகழ். அகன்று அகழ். அடைந்தோம் அடை. அணிந்தான் அணி. அறிந்து அறி. அறியாது அருமை. அறிந்தான் அறி. இப்போ அகழ்ந்தான் அகழ். அகழ் மட்டும். அகன்றான்னா அகழ்னு வரும். அடைந்தோம் அப்படின்னா அடை. அணிந்தான் அணி. அறிந்து அறி. அறியாது அறி. அருமை. அரியது அரியது அப்படின்னா அருமைன்னு வரும் ஏற்சொல். அறிந்து அப்படின்னா அறி. அரியது அப்படின்னா அருமை. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல அருமை மட்டும். அருமை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அறிந்தான் அறி. அடித்தாள் அடி. அலறல் அலறு. அலறல் அப்படின்னா அலறு அப்படின்னு அர்த்தம். அருளினார் அருளினார் அப்படின்னா அருள். அருளினார் அப்படின்னா அருள். அருந் அருந்தது அரு. அருந்தது அப்படின்னா அறுத்துவிடு. அறுவடை அரு. அவி அவிந்தது அப்படின்னா அவிழ். அவி அவிந்தது அப்படின்னா அவிழ். அறியாது அப்படின்னா அறி. அறியாது அப்படின்னா அறிஞ்சுக்கோ அறி. ஆண்டாள் அப்படின்னா ஆள். ஆண்டாள் அப்படின்னா ஆள். ஆடினாள் அப்படின்னா ஆடு. ஆழ்ந்தனர் அப்படின்னா ஆள். இனிது அப்படின்னா இனிமை. இனிப்பு அப்படின்னா இனிமை.
ஆடினாள் அப்படின்னா ஆடு. ஆழ்ந்தனர் ஆழ்ந்தார் அப்படின்னா ஆள். ஆடினாள் அப்படின்னா ஆடு. ஆடினாள் அப்படின்னா ஆடு. ஆழ்ந்தார் அப்படின்னா ஆள். ஆடினாள் அப்படின்னா ஆடு. ஆழ்ந்தார் அப்படின்னா ஆள். இனிது அப்படின்னா இனிமை. இனிப்பு அப்படின்னா இனிமை. இயம்பியது அப்படின்னா இயம்பு. இயம்பியது அப்படின்னா இயம்பு. ஈந்தது அப்படின்னா ஈ. ஈன்றாள் அப்படின்னா ஈன்று. ஈந்தது அப்படின்னா ஈ. ஈன்றாள் அப்படின்னா ஈன்று. ஈட்டினான் அப்படின்னா ஈட்டு. ஈந்தது அப்படின்னா ஈ. ஈ இயைந்தது அப்படின்னா ஈ. ஈன்றாள் அப்படின்னா ஈன்று. இயைந்தது அப்படின்னா ஈ. இயைந்தது அப்படின்னா ஈ. இயன்றாள் அப்படின்னா ஈன்று. இயன்றாள் இயன்றாள் அப்படின்னா ஈன்று. ஈட்டினான் அப்படின்னா ஈட்டு. உண்பார் அப்படின்னா உண்ணு. உழுதான் அப்படின்னா உழு. உணவு அப்படின்னா உண்ணு. ஈந்தது அப்படின்னா ஈ. ஈன்றாள் அப்படின்னா ஈன்று. ஈட்டினான் அப்படின்னா ஈட்டு. உண்பார் அப்படின்னா உண்ணு. உளுந்தான் உழுதான் அப்படின்னா உழு. உணவு அப்படின்னா உண்ணு. ஊர்ந்து அப்படின்னா ஊர். ஊருக்கு ஊர்ந்து அப்படின்னா ஊர். ஊருக்கும் அப்படின்னா ஊருக்கு அப்படின்னு அர்த்தம். உள்ளம் அப்படின்னா உள். உள்ளீடு அப்படின்னாலும் உள்ளு. எஞ்சிய அப்படின்னா எஞ்சு. எடுக்கும் அப்படின்னா எடு. எடுக்கும் அப்படின்னா எடு. எண்ணிய அப்படின்னா எண். எய்தான் அப்படின்னா எய். எடுத்தான் அப்படின்னா எடு. எழுந்தான் அப்படின்னா எழு. எழுதினான் அப்படின்னா எழுது. ஏத்தது ஏத்து ஏத்துதல் அப்படின்னா ஏத்து. ஒட்டுதல் அப்படின்னா ஒட்டு. ஒளிந்தான் அப்படின்னா ஒளி. ஓட்டுவித்தான் ஓட்டுவிப்பு அப்படின்னா ஓட்டு வி. ஓட்டியது அப்படின்னா ஓட்டு. ஓட்டியது அப்படின்னா ஓட்டு. ஓட்டாது ஒட்டாது அப்படின்னா ஓட்டாது அப்படின்னா ஓடு. ஓடாது ஓடாது அப்படின்னா ஓடு. ஓடாது அப்படின்னா ஓடு. ஓட்டியது அப்படின்னா ஓட்டு. ஓட்டுவிப்பு அப்படின்னா ஓட்டு வீ தான். ஓட்டுவிப்பு அப்படின்னா ஓட்டு வி. ஒளிந்தன அப்படின்னா ஒளி. ஓ ஓ ஒட்டுதல் அப்படின்னா ஒட்டு. ஏத்துதல் அப்படின்னா ஏத்து. எழுதினான் அப்படின்னா எழுது. எழுந்தான் அப்படின்னா எழு. எண்ணிய அப்படின்னா எண்ணு. எய்தான் அப்படின்னா எய். எடுத்தான் அப்படின்னா எடு. எழுந்தான் அப்படின்னா எழு. எழுந்தான் அப்படின்னா எழு. எழுதினான் அப்படின்னா எழுது. எழுதுதல் அப்படின்னா ஏத்து. எழு ஏத்துதல் அப்படின்னா ஏத்து. ஓ ஒட்டுதல் அப்படின்னா ஓட்டு. ஒளிந்தான் அப்படின்னா ஒளி. ஒளிந்தான் அப்படின்னா ஒளி. ஒட்டுவிப்பு அப்படின்னா ஒட்டுவி. ஒட்டியது அப்படின்னா ஓ ஒட்டியது அப்படின்னா ஒட்டு. ஒட்டியது அப்படின்னா ஒட்டு. ஓ ஒட்டாது அப்படின்னா ஓடு. ஓடாது அப்படின்னா ஓடு. ஓடினான் அப்படின்னாலும் ஓடு. ஓடாதுனாலும் ஓடு. ஓடினான்னாலும் ஓடிப்போ. ஓதிய ஓதியவர் அப்படின்னா ஓதி. கற்க அப்படின்னா கல். கடையல் அப்படின்னா கடை. கற்றேன் அப்படின்னா கல். கற்றேன் அப்படின்னா கல். கற்க அப்படின்னா கல். கடையல் அப்படின்னா கடை. கற்றேன் அப்படின்னால் கல். காட்சியின்.
காட்சியில் அப்படின்னா கான், காட்சியில் அப்படின்னா கான். காட்டியது அப்படின்னா காட்டு, காட்டியது அப்படின்னா காட்டு. கற்றான் அப்படின்னா கல். கடித்தான் அப்படின்னா கடி. காணாமை அப்படின்னா கான். காட்டுவான் அப்படின்னா காட்டு. காத்தான் அப்படின்னா கா. காத்த காத்தவன் அப்படின்னா கா. காண்பார் அப்படின்னா கான். கூவல் அப்படின்னா கூ. கேட்க அப்படின்னா கேட்க, கேட்டல் அப்படின்னா கேள். கொன் கொண்டான் அப்படின்னா கொள். கொன்றதை அப்படின்னா கொள். உறங்கினான் அப்படின்னா உறங்கு. உழுவித்தான் அப்படின்னா உழுவி. ஓகேவா? உழுவித்தான் அப்படின்னா உழுவி. காத்தான் அப்படின்னா கா. காத்தவன் அப்படின்னாலும் காதா. காண்பார்னாலும் கான் தான். கூவல் அப்படின்னா கூ. கேட்க அப்படின்னா கேட்க, கேட்டல் அப்படின்னா கேள். கேட்க கேட்டல் அப்படின்னா கேள். கொண்டான் அப்படின்னா கொள். கொண்டான் அப்படின்னா கொள். கொன்றதை அப்படின்னா கொள். கொன்றதை அப்படின்னா கொள்ளு. உறங்கினான் அப்படின்னா உறங்கு. உறங்கினான் அப்படின்னா உறங்கு. உழுவித்தான் அப்படின்னா உழுவி. கொடாமை அப்படின்னா கொள்ளு. கொடாமை அப்படின்னா கொள்ளு. குறைத்தது அப்படின்னா குறை. கொடாமை அப்படின்னா கொள்ளு. குறைத்தது அப்படின்னா குறை. குடித்தான் அப்படின்னா குடி. குளித்தான் அப்படின்னா குளி. கூறினான் அப்படின்னா கூறு. கொள்ளுதல் அப்படின்னா கொள்ளு. கொன்றான் அப்படின்னா கொன்றான் அப்படின்னா கொள். கொடாமை அப்படின்னா கொள்ளு. கொடாமை அப்படின்னா கொள்ளு. குறைத்தான் குறைத்தது அப்படின்னா குறை. கொடாமை அப்படின்னா கொள்ளு. குறைத்தது அப்படின்னா குறை. குடித்தான் அப்படின்னா குடி. குளித்தான் அப்படின்னா குளி. கூறினான் அப்படின்னா கூறு. கொள்ளுதல் அப்படின்னா கொள்ளு. கொன்றான் அப்படின்னா கொள்ளு. கொய்தான் அப்படின்னா கொய். சாய்ந்தது அப்படின்னா சாய். சாற்றினான் அப்படின்னா சாற்று. சிரிப்பு அப்படின்னா சிரி. சிரித்தான் அப்படின்னா சிரி. சிரித்தான் அப்படின்னாலும் சிரி. சிதறிய அப்படின்னா சிதறு. சீரிய அப்படின்னா சீர்மை. சீ சீத்தாள் சீத்தாள் அப்படின்னா சீ. சுட்டது அப்படின்னா சுடு. சீரிய அப்படின்னா சீர்மை. சிரித்தாள் அப்படின்னா சீ. சுட்டது அப்படின்னா சுடு. சுருட்டினான் அப்படின்னா சுருட்டு. சுருட்டினான் அப்படின்னா சுருட்டு. சூடினான் அப்படின்னா சூடு. சென்றாள் அப்படின்னா செல்லு. செல்வான் அப்படின்னா செல்லு. சேர்ந்தான் அப்படின்னா சேர். சொன்னான் அப்படின்னா சொல். செத்தவன் அப்படின்னா சா. செய்கிறவள் அப்படின்னா செய். சென்றவன் அப்படின்னா செல். சோர்வு அப்படின்னா சோர். சோர்வு அப்படின்னா சோர். தந்தான் அப்படின்னா தா. தட்டுவான் அப்படின்னா தட்டு. தட்டினான் அப்படின்னா தன் தாண்டு. தாண்டினான் அப்படின்னா தாண்டு. தட்பம் அப்படின்னா தன்மை. தாவியது தாவு. தட்பம்னா தன்மை. தாவியது தாவு. தாழ்வு தாழ். திறந்தது திறந்த. திறந்தி திருந்தினான் திருந்து. தீ தீயது தீயைந்த தீயைந்தது தீ தீயை தீய தீயாந்தது தீயாந்தது தீயை தீயை. தீர்ந்த தீர். திறவு துற.
தூங்கினான் தூங்கு துயின்றான் துயில் துறந்தன துறந்தான் துற தூங்கினார் தூங்கு தெரிந்தனர் தெரிந்து தெளிந்தனன் தெளி தேடினான் தேடு தேற்றினான் தேற்று தேடல் தேடு தொழாது தொழுது பூப்பு பூப்பு பூ பொறாமை பொறு பெற்றால் பெறு பொருந்தினான் பொருந்து பொருந்தினான் பொருந்து போனான் போ தொடுவான் தொடு வாங்கினான் வா தொங்கினான் தொங்கு தொடர்ந்தால் தொடர் தேடினான் தே தோண்டினான் தோண்டு தோன்றினான் தோன்று பொருந்தினான் பொருத்து பொருந்தினான் பொருத்து பின் பிணங்கினான் பிணங்கு பிணங்கினான் பிணங்கினான் பிணங்கு நோக்கினான் நோக்கு கொணர்ந்தான் கொணர் கண்டு கண்டான் கண்டு கண்டனான் கண்டு கண்டனான் காண் கண்டு கண்டனான் கண்டு காண் கண்டனான் காண். தோற்றான் தோற்றான் தோல்வி நக்கர் நக்கார் நகு நட்டான் நடு நடித்தான் நட நடித்தான் நடி நடித்தானுக்கு நடன்னு வருமா? நடித்தான் நடி நாடகம் நடி நாட்டு நாட் நாடி நடந்தான்னா தான் நட நடித்தான்னா நடிதான் நாடகம் நடி நாட் நாட்டுடும் நாடு நாட்டு நாட்டும் நாட்டும் அப்படின்னா நாட்டு நின்றார் நில் நின்றேன் நில் நீக்கி நீக்கு நீண்ட நீள் நுகர்ந்து நுகர் நெட்டினான் நெட்டு நேர்ந்தது நேர் நோக்கம் நோக்குக நாடிய நாடி நீக்கிய நீங்கு பட்டான் படு படித்தல் படு படித்தல் படி படிப்பித்தான் படிப்பி பருகுகு பருகுவான் பருகு பழுத்தது பழு பாய்ச்சல் பாய் பார்த்தல் பார் படுத்தான் படு பறித்தான் பறி பற்றினான் பற்று பாய்ந்த பாழ் பிரித்த பிரி புக்குக புகுக புகு புகழ்ந்தான் புகழ் பூண்டான் பூண் புசுதல் பூசுதல் புசு பூசு தோல்வி தோல் தைத்தான் தை மகிழ்ந்தான் மகிழ் மகிழ்ந்தான் மகிழ் கொண்டது கொள் கடந்தான் கடந்து கோட்டினான் கோட்டிடு கோட்டினான் கோட்டிடு கொன்றான் கொல் சொன்னார் சொல் ஈகையான் ஈகை உளைச்சல் உளை உருவம் உரு ஊழ்வினை ஊழ் உருந்தது ஊர்ந்தது ஊர் எய்தல் எய்து எழிந்தான் எழு எஞ்சியது எஞ்சு. ஐயப்பாடு ஐயம். காத்த கா. ஒளிப்பு ஒளி. ஓதுங்கள் ஓது ஓதுங்குதல் ஓதுங்குதல் ஒதுங்கு ஒதுங்குதல் ஒதுங்கு. ஓ ஒட்டம் ஓடு ஒட்டம் ஓடு. ஒன்றான் ஒன்று. கற்க கல். இடர்பாடு இடர். கா காப்பாய் கா. இறைவன் இறை. இருந்த இரு. ஈடுபாடு ஈடுபடு ஈடுபாடு ஈடுபடு. ஈதல் ஈ. அரிய அரி. அறிந்த அறி. அறுவடை அறு. இனி அவ்வளோதான். ஓகே, இனி நெக்ஸ்ட் டாப்பிக்கில் பார்க்கலாம். Thank you so much.